ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நம்மளால் லைவுக்கு வர முடியல. இன்றைக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம டெய்லி லைனில் வந்துகிட்டே இருக்கோம், டெய்லியுமே வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்மளுடைய ரெட் ஜுவல் பாருங்க, எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்காங்க உண்மையிலேயே. எங்க அவ்வளோ ஒரு அழகுங்க. பூவும் வந்து ஒரே நாளில் வாட மாட்டேங்கிறது, ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லாவே இருக்காங்க இவங்க. ரெட் ஜுவல் ஒரு சூப்பரான ப்ளூம் இவங்க. இவங்கெல்லாம் சிண்ட்ரல்லா, சிண்ட்ரல்லா பார்த்தீங்களா? இவங்க ஒரு கலர். சிண்ட்ரல்லால வந்து நம்ம இருபது கலர் முப்பது கலர் அப்படிலாம் சொன்னால் ஏமாறவே ஏமாறாதீங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தாங்க வித்தியாசம், ரொம்பலாம் இல்லைங்க. இவங்க ஒரு சிண்ட்ரல்லா சூப்பராக இருக்காங்க. சிண்ட்ரல்லால வந்துட்டு ஒரு சில கலர் தாங்க நல்லா ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. மீதி எல்லாமே வந்து ஒரு ஒரு மாதிரி கிராஸ், அவங்களே கிராஸ் பாலினேஷன் பண்ணி வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் தெரியல, பார்க்கலாம். பார்த்தீங்களா? எல்லாமே எல்லோ சேம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இவங்க பிங்க்கு. இந்த தடவை சிண்ட்ரலா கலெக்ஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நான் மெயினாக பார்த்து சிண்ட்ரலா கலெக்ஷன் வாங்கி வச்சுருந்தேன். பார்க்கலாம் எப்படி எப்படி பூ வராங்கன்றதை பார்த்துடலாம். ஆனால் ரெட் ஜுவல் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இவங்களாம் என்னுடைய ஓல்டு கலெக்ஷன்ஸ். ஓல்டு கலெக்ஷன் நம்ம ஒவ்வொரு தொட்டிலையாக நம்ம ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு பாட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, இவங்க ஒரு சிண்ட்ரலா, இவங்க ஒரு சிண்ட்ரலா. இது நம்மளுடைய பிங்க்கு. சூப்பராக அழகாக வந்துட்டு இருக்காங்க. இவங்களாம் நம்ம பத்து மணிக்கு தான் இவங்கெல்லாம் பூப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு எல்லோ மல்டி பெட்டல் நேரோ லீவ். சூப்பராக இருக்காங்க பாருங்க. எனக்கு வந்து ரெட் ஜுவல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால் ரெட் ஜுவல்ல நான் நிறைய வச்சுருக்கேன். நிறைய இடத்துல பாட் பண்ணி வச்சுருக்கேன். ரெட் ஜுவல் சூப்பராக இருக்காங்க பாருங்க. ரெட் ஜுவல் சூப்பராக இருக்காங்க. நேற்று வந்து நம்ம சாமந்தியெல்லாம் கொஞ்சம் பூவெல்லாம் கட் பண்ணிட்டோம். வெள்ளிக்கிழமை நேற்று சாமிக்கு போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாமந்தியெல்லாம் கட் பண்ணிட்டேன். பூவெல்லாம் கட் பண்ணியிருக்கேன். பூவெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் ட்ரிம்மும் பண்ணி விட்டுருக்கேன். ஆனால் இன்னமும் நிறைய மொட்டு இருக்குங்க. இன்னும் ஏகப்பட்ட மொட்டு இருக்குது. இன்னும் இவங்கெல்லாம் இப்போ தான் பூக்க ஆரம்பிக்கிறாங்க. சாமந்தி சாமந்தி வந்து இவங்க இப்போ தான் ஒவ்வொன்றா பூக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் வேற நம்ம அஸ்வினி பூச்சி தொல்லை வேற வர ஆரம்பிச்சிருக்கு. சரி பார்க்கலாம். நேற்று சாமந்தி நிறைய கட் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு இருக்குது. நேற்று ஒரு இருபது இருபத்தஞ்சு பூ கிட்ட கட் பண்ணியாச்சு. இன்னமும் நம்மளுக்கு பூ நிறைய இருக்குது. மொத்த பூ முடிச்சிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு கீழே இந்த இடத்துல நம்ம ட்ரிம் பண்ணி விட்டோன்னா அடுத்தடுத்து பக்கத்தில் வளர்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. Good morning, good morning, good morning friends. நம்மளுடைய ரெயின் லில்லி சூப்பராக அழகாக மொட்டு வச்சுருக்குறாங்க.
நம்மளுடைய ரெயின் லில்லி வந்து சூப்பராக அழகாக மொட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, சென்னையில் வந்து ஒரு ரெண்டு நாள் சூப்பராக அழகாக மொ மழை பெஞ்சிருந்தது. மழையில் என்ன ஸ்மால் பிஞ்ச் ஸ்மால் பிஞ்ச் அழகாக மொட்டு வச்சுருக்குறாங்க. நம்மளுடைய எப்பவும் பூக்கிற பிங்க் காட்டன் எவ்வளோ மொட்டு பாருங்க. நம்மளுடைய பிங்க் காட்டன் செம்மையாக மொட்டு. இவங்கெல்லாம் மழை பெஞ்ச உடனே குபீர் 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 சூப்பராக மொட்டு அழகாக வச்சுட்டாங்க பாருங்க நம்மளுடைய பிங்க் காட்டன். இவங்க தாங்க பிங்க் காட்டன். டெய்லியும் பூ இருக்காங்கங்க. டெய்லியும் சலிக்க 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 பூ பூத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பூ பூக்கிறது பத்தாம நம்மளுக்கு சீடும் சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அவ்வளோ மொட்டுங்க. நம்மளுடைய மழை பெஞ்சாவே நம்ம மழை லில்லிக்கு எல்லாம் கொண்டாட்டம்ன்ற மாதிரி இந்த மழைக்கு சூப்பராக மொட்டு வச்சு பூ பூத்துருக்காங்க. அவங்க கொடுக்குற சீடெல்லாம் வந்து நம்ம அழகாக ஒரு க்ரோ பேக்கில் போட்டு வச்சுட்டு வளர்த்துட்டு இருக்கோம். அந்த சீடு பார்த்தீங்களா, பிங்க் காட்டனில் இருக்கிற சீடு தான் வந்து முக்கால்வாசி இதில் இருக்கிறாங்க. பிங்க் காட்டன் வந்து எல்லா பூவுமே சீடு வச்சிடுறாங்க. அதில் வர பூ எவ்வளோ குட்டி குட்டியாக அது பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் சீட் போட்டு வளர்ந்தவங்க, நம்ம பல்ப் வாங்கி வளர்ந்தவங்க கிடையாது. சூப்பராக அழகாக அந்த பிங்க் காட்டனுடைய சீடெல்லாம் போட்டு முக்கால்வாசி சேம், ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் சேம் அதே பூ மாதிரி தான் வந்திருக்காங்க. ரொம்ப ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல. இந்த மொட்டு தான் கொஞ்சம் வேற கலரில் இருக்காங்க. சரி, பூ நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு பூத்துருவாங்க. பூத்தோடனே பார்த்துடலாம் இவங்கள. நம்மளுடைய மார்னிங் க்ளோரி மார்னிங் க்ளோரி அழகாக சீட் போட்டு இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்த ஓன் சீடு தாங்க. சீட் போட்டு அழகாக வளர்ந்துட்டு வராங்க. ஏன்னா மார்னிங் க்ளோரியெல்லாம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம தான் அடுத்தடுத்து சீடு போட்டு நம்ம தான் அவங்கள உருவாக்கிட்டே இருக்கணும். இது ஒரு சூப்பரான கலர் அடினியம் கிராஃப்டட். நம்மளுடைய சுவாசிக்கம் பாருங்க, இந்த வருஷம் ரொம்ப ஹெவி ப்ளூம்ங்க, சான்ஸே இல்லை அந்த அளவுக்கு நம்மளுடைய சுவாசிக்கம் பூ சூப்பராக பூ பூத்துட்டே இருக்கிறாங்க. இன்னும் கூட மொட்டெல்லாம் இருக்கு. அழகாக இந்த வருஷம் சூப்பராக பூ பூத்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய அடினியம் கிராஃப்டட் பார்த்தீங்களா, கிராஃப்டட் எல்லாமே இப்போதான் சூப்பராக மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க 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 பூத்து முடிச்சுட்டு அடுத்த மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூத்து முடிச்சோடனே அந்த கிளையை நான் கட் பண்ணி விட்டுருக்கேங்க, ப்ரூம் பண்ணி விட்டுருக்கேன். ப்ரூம் பண்ணி விட்டதுல பக்கத்தில் வளர்றாங்க பார்த்தீங்களா. எப்பவுமே வந்து எந்த பூவாக இருந்தாலுமே பூத்து முடிச்ச பிறகு அந்த கிளையை கொஞ்சம் நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஹைட்டு போகாமல் ஓரளவுக்கு போன்ஸையாக வளர வாய்ப்பு இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துல நிறைய பூ இருந்துச்சு. இப்போ பூ பூத்த முடிச்சோடனே அதை கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டோன்னா சைடில் வளர ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. சூப்பராக வளர ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இலையே இல்லை, ஆனால் அழகாக மொட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
சூப்பராக மொட்டு வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய அடினியம் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அழகழகாக சூப்பராக ஒவ்வொருத்தரும் பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, காஃபி இதே சேம் கலர் தாங்க. அதுவும் நம்மளுக்கு கலர் தெரியாமல் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிறது. இந்த தடவை வந்து கொஞ்சம் நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறேன் கிராஃப்டட் பிளான்ட் வாங்குறதுல. ஏன்னா எனக்கு இதெல்லாமே வந்து எனக்கு பூத்துறணும். பூத்து என்ன கலர் பார்த்த பிறகு தான் அடுத்த இதை பற்றி இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. என்ன கலர் தெரியாமல் அடுத்த பூ அடுத்த பிளான்ட் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சீசனில் கொஞ்சம் நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம அந்த கட் பண்ணுறதெல்லாம் கூட நெட்டி வச்சேன்னா அது கூட எவ்வளோ அழகாக வளர்றாங்க பாருங்க, பார்த்தீங்களா? நம்ம இந்த ப்ரூம் பண்ணுறோம் இல்லையா, அடினியம் அடினியம் பூ ப்ரூம் பண்ணுறத எடுத்து நம்ம இந்த கட்டிங்ஸை வச்சா கூட மேக்ஸிமம் வளர்ந்துடுறாங்க. இந்த பார்த்தீங்களா, இவங்களாம் அழகாக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராகவே துளிர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களாம் இவங்க சுவாசிக்கம் லீஃப் பார்த்தாவே நல்லா தெரியுது, ஓரளவுக்கு சுவாசிக்கமாக தான் இருக்கணும். தெரியல. ஆனால் நிறைய நம்ம கிராஃப்டட் லாஸ்ட் சீசனில் வாங்கியிருந்தோங்க. எல்லாமே இப்போ தான் பூக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த பூவும் நம்ம அங்கே ஃபஸ்ட்டு பார்த்தோமே, இதுவும் சேமாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வருது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும். மேக்ஸிமம் ஒரே சேமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதனால தான் இந்த சீசனில் கொஞ்சம் நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கழிச்சே நம்ம வாங்கலாம் அப்படின்ற மாதிரி. எனக்கு இந்த மொட்டுக்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல் ப்ளூம் பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஃபுல் ப்ளூம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்மளுடைய ப்ளொமேரியா பாருங்களேன், ஒரு மாசமாக பூத்துட்டு இருக்காங்கங்க. ப்ளொமேரியா பூக்க மொட்டு வைக்க பூக்க மொட்டு வைக்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு மாசமாவே இவங்கெல்லாம் பூ கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. ப்ளொமேரியா சூப்பராக. நம்மளுடைய பத்து மணி பூக்கள், பத்து மணி பூக்கள் பாருங்க, அழகா பத்து மணிக்கு அந்த வெயில் பட்டாதாங்க விரிகிறாங்க. இந்த வெயில் பட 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 தான் சூப்பராக ஒரு விரிஞ்சு நல்லா அழகாக ஒரு ப்ளூம் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. நம்மளுடைய அடினியம் பாருங்க, இவங்கெல்லாம் நம்ம சீட் போட்டு வளர்ந்தவங்க. இவங்க ரெட் கலர். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணும்பொழுது normal red, normal pink, normal white இவங்கள தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்த்தது. அந்த மாதிரி இவங்க red colour seed, red colour seed போட்டு இவங்க வளர்த்தவங்க. இவங்க பிங்க்கு. இவங்களாம் நம்ம ரீபாட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தோம். மாடி க்ளீன் பண்ணுற வேலை நிறைய போயிட்டு இருந்துச்சு. மு முக்கால்வாசி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கால்வாசி வேலை இருக்குது. அதுக்குள்ளே மழை வந்ததுனால நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இவங்கெல்லாம் வந்து நம்ம முதல் முதல்ல அடினியம்னா என்னன்னே தெரியாத ஒரு சீசனில் அந்த டைம் நம்ம சீட் போட்டு வளர்த்து இவங்களெல்லாம் கொண்டு வந்தது. இங்கே பாருங்க, இப்போ நம்மக்கிட்ட எக்ஸைட்டிங் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம சீட் போட்டு அவ்வளவும் அழகழகாக அதை பாருங்க, பிளாக் இப்போ அரேபிக்கம் எல்லாமே மினி டபுள் ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக நம்ம வந்து எல்லாமே சீட் போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். எடுத்தவுடனே அரேபிக்கம் சீட் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம வந்து நார்மல் சீடு வளர்த்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்த பிறகு, ஏன்னா அரேபிக்கம்லாம் வந்து கொஞ்சம் சீடெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியானது, கொஞ்சம் ரேட் அதிகமாக உள்ளது. அதனால நம்ம எடுத்தோடனே அரேபிக்கம் போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம், டிஃபிகல்ட். நார்மல் சீடு கொஞ்சம் நல்லா வளர்க்க ஆரம்பித்து நம்ம ட்ரெயின் எடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு எக்ஸைட்டிங் வெரைட்டிஸ்லாம் நம்ம தாராளமாக வாங்கி சீட் போட்டு வளர்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சீடுமே வந்து ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா. சுவாசிக்கம் சீடெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூபா குறைஞ்சது கிடையாதுங்க சுவாசிக்கம் சீடு. பார்த்தீங்களா? இவங்க சுவாசிக்கம், இவங்க நோவா டான்சானியா, எல்லாமே வந்து நம்ம சீட் போட்டு வளர்த்து உருவாக்கி கொண்டு வந்துட்டு இருக்கோம் ஒவ்வொன்றும். இவங்கெல்லாம் சுவாசிக்கம் குட்டியாக இருக்காங்க பார்த்தீங்களா? சுவாசிக்கம் சுவாசிக்கம்லாம் ஒரு சீடே வந்து நம்மளுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும் நம்மளுக்கு ஒரு சீடே. அதனால மேக்ஸிமம் வந்து நீங்கள் நார்மல் சீடு நல்லா வளர்த்து க்ரோ ஆகி அதில் ப்ராக்டிஸ் எடுத்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம அரேபிக்கம் சீடு வாங்கி வள வளர்த்தீங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நான் அது இல்லாமல் இந்த சீசன், இந்த மார்ச் ஏப்ரல் மே அதுதாங்க அடினியம் சீசனில் வந்து நம்ம சீட் போட்டு வளர்க்குறதுக்கு. இந்த சீசனில் நீங்கள் சீட் போட ஆரம்பிச்சிட்டிங்களா ஓரளவுக்கு ஜூன் ஜூலை அந்த மழைக்கு ஒரு நாலு மாதம் க்ரோத் ஆன பிறகு ஓரளவுக்கு செடி தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து சீட் போட்டு வள சீடு வந்து எப் எல்லா சீசனுமே நல்லா அழகாக வளரதான் செய்யும், வளராமல் இருக்காது. ஆனால் மழை காலம்ன்றது அடினியம்க்கு ஆப்போசிட், டோட்டலி ஆப்போசிட். அதனால் மழை டைமில் நம்ம சீடு போட்டு வளர்க்கறத விட இந்த மாதிரி ஒரு வெயில் சீசனில் நம்ம இப்போ நம்ம சீட் போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு ஒரு நல்ல ஓரளவுக்கு க்ரோத் ஆகிருக்கும். அப்போ ஓரளவுக்கு அந்த மழையை தாங்கிக்கிற சக்தி அந்த செடிக்கு இருக்கும். அதனால் இப்போ சீடு வள போடுறவங்க எல்லாருமே வந்து இந்த சீசனில் சீடு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எல்லாமே நம்ம ரீபாட் பண்ணி வச்சுருக்கோம். ரீபாட் பண்ணி வச்சு அழகாக துளிர் எடுத்து வளர ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இதை பார்த்தீங்களா, ரீபாட் பண்ணி அழகாக துளிர் எடுத்து வள வளர்றாங்க. ஒரு சூப்பர் எக்ஸைட்டிங் வெரைட்டி இவங்க. இவங்கெல்லாம் டிஹெச்ஏ டிஹெச்எஸ் அந்த ஒரு மாதிரி சுருள் சுருளாக இருக்கும். அந்த லீஃப் லீஃபை பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இவங்க அவங்க தான். இங்கே பார்த்தீங்களா ஒரு சூப்பரான ப்ளூம். இந்த பிளான்ட் வாங்கி நம்ம சீட் போட்டு வளர்க்க ஆரம்பிச்சு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்க. ஒன்றரை வருஷத்துல அழகா பூ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா.
பாருங்க, இது எல்லாமே நம்ம சீடு ஒவ்வொன்றும் சீடு சூப்பர் சூப்பர் சீடெல்லாம் எக்ஸைட்டிங் வெரைட்டிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அழகாக வளர்த்துட்டு வரோம். Black black varieties, black skins. நம்மளுடைய ஆர்கிட் ரோஸ் இந்த பாருங்க, அடுத்த மொட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆக்சுவலாக பிளான்ட் வாங்கும்பொழுது சூப்பராக மொட்டோடு தான் கொடுத்துருந்தாங்க. அந்த மொட்டு எல்லாம் பூத்து முடித்தோடனே நான் கட் பண்ணி விட்டேன். இப்போ அடுத்த ப்ளூமுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டாங்க ஆர்கிட் ரோஸ். அங்கே ப்ளூம் வராங்க, இங்கே ப்ளூம் வராங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து இந்த இடம்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இங்க பாருங்க, இதெல்லாம் பிளான்ட் வாங்கும்பொழுது நிறைய பூவோடு தான் கொடுத்துருந்தாங்க. அந்த பூவெல்லாம் பூத்து முடித்த பிறகு கொஞ்சம் கீழே அடியோட கட் பண்ண மாதிரி கட் பண்ணி விட்டேன். இன்னும் அவங்க இன்னும் துளுக்க ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே அடுத்த இடத்துல சூப்பராக முட்டு வச்சுருக்காங்க பாருங்க நம்ம ஆர்கிட் ரோஸ். அழகாக ஒரு சூப்பரான ப்ளூம். இவங்க செவன் டேஸ், இவங்க பன்னீர் ரோஸ். நம்மளுடைய எங்கள் டிராகன், க அவசரத்தில் பேர் கூட ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது பாருங்க. நம்மளுடைய டிராகன் டிராகன்லாம் வந்து இப்போ தான் ஃபுல்லாக ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இவங்க மொட்டு வைப்பாங்கன்னு பார்த்தேன், ஆனால் சூப்பராக வளர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து நம்ம நெல்லி நெல்லி வந்து ஒரு ரெண்டு சீசனாக எனக்கு பூ தாங்க வைக்குது, காயே வைக்க மாட்டேங்குது. இதை பற்றி தெரிஞ்சவங்க யாராச்சும் எனக்கு பூ பூத்து காய் வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னால் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் சொன்னாங்க எப்சம் சால்ட் தெளிங்க, பூ கொட்டாமல் காய் வைக்கும் அப்படின்ட்டு. ட்ரை பண்ணி பார்க்குறேன். மற்றவங்க வேறு யாராவது நெல்லிக்காயை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கொஞ்சம் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க, நல்லா காய்க்க என்ன செய்யலாம். ஏன்னா பூ அவ்வளோ பூ இருக்குங்க இந்த பார்த்தீங்களா, ஆனால் பூவெல்லாம் கொட்டிடுது, காய் வர மாட்டேங்குது. ஃபுல்லாகவே பூ தான், ஃபுல்லாகவே பூவாக தான் இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் வந்து காய் வைக்க மாட்டேங்கிறாங்க, பூவெல்லாம் உதிர்ந்துருது. ரெண்டு சீசன் அது மாதிரி தான் போயிடுச்சு. இது மூணாவது சீசன். தெரியல இந்த வருஷமாவது காய் வைப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பாருங்க ஃபுல்லாகவே பூ தான், ஒரு சூப்பரான பூ ஃபுல்லாகவே இருக்குது. ஆனால் இன்னும் காய் தான் வைக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வெயிட் பண்ணி பார்க்குறோம் காய் வராதா அப்படின்ட்டு. முருங்கை கொம்பு சும்மா நட்டி வச்சோங்க, வருதா வரலையான்னு சொல்லிட்டு அவங்களும் அழகாக துளிர் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் இடம் இல்லாததுனால எல்லாமே நம்ம மாடியிலேயே வைக்கிற மாதிரி தான் இருக்குது. வளர்ற வரைக்கும் வளரட்டும் அப்படின்ற மாதிரி வளர்த்துட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன் adenium seeds, adenium normal pink varieties. இதை பார்த்தீங்களா, இவங்களே இப்போ சீடு வைக்கிறாங்க. சூப்பராக அடினியம் சீடு வைக்கிறாங்க பாருங்க.
இவங்களும் நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிங்க்கு தாங்க வாங்கினது. பிங்க் வாங்கி வச்சு நம்ம ஒரு அதில் ட்ரைன் எடுத்த பிறகு தான் இப்போ நம்ம அடுத்தடுத்து அரேபிகம்ஸ் எல்லாமே நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அதனால் எடுத்தவுடனே டேரெக்டாக அரேபிகம் போகாதீங்க, அது கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியும் கூட. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த இது போய் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அரேபிகம் சீடெல்லாம் வந்து இப்போ பண்ணுற இப் இப்போ இந்த சீசனில் நம்ம அழகாக ஜெர்மினேஷன் பண்ணலாம். இவங்க திப்பிலி திப்பிலி இந்த தடவை நிறைய காய்ச்சிட்டாங்க. இந்த பாருங்க, கொத்து கொத்தா காய் திப்பிலி. நாங்களும் திப்பிலி இன்னும் கட் பண்ணாமல் இருக்கோம். இந்த வெள்ளையாக வர்றது பிஞ்சு. திப்பிலி சூப்பராக காய் காய்ச்சிட்டே இருக்காங்க. நம்ம இன்னும் கட் பண்ணாமல் தான் இருக்கோம் திப்பிலி. நம்ம வீடியோ எடுக்கும்போது நமக்கு கோழி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, மாடியிலேயே வந்து நம்ம நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருக்கோம் நம்மளுடைய ஓன் யூஸ்க்காக. வெத்தலை, வெற்றிலை, நம்ம வீட்டு மருந்துக்காக வெற்றிலை, கத்தாழை, திப்பிலி இவங்கெல்லாம் வந்து நம்ம பசங்களுக்கு மருந்துக்காக இதெல்லாம் வச்சுருக்கோம். இன்னும் ரீபாட் பண்ணுறதுக்கு நிறைய பிளான் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம ரீபாட் பண்ணுறதுக்கு டைமே இல்லாத மாதிரி இருக்குது. வெயில் செம்ம வெயில் பிச்சுக்கிட்டு அடிக்குது. மழை ஒரு நாள் பெஞ்சாலும் அடுத்து வெயில் தாங்க முடியல. இன்னும் இவங்கெல்லாம் ரீபாட் பண்ணணும், பண்ணி வேறு இடம் மாற்றி வைக்கணும். இவங்க வந்து தாய் சக்கோ டபுள் பெட்டல், தாய் சக்கோ டபுள் பெட்டல். நம்ம சீடு அப்படி தான் வாங்குகிறோம். ஆனால் வந்து டபுள் பெட்டலில் இவங்க பூப்பாங்களான்றது எனக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் இவங்கெல்லாம் வந்து ரீபாட் பண்ணணும், ரீபாட் பண்ணாமல் இருக்குது. நம்ம ஜம்போ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்காங்க பாருங்க ஜம்போ. ஜம்போ ஒரு சூப்பரான கலெக்ஷன் ஜம்போ. இந்த பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் இப்போதான் வெயில் பட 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 தான் இவங்கெல்லாம் விரிவாங்க. எனக்கு உண்மையிலேங்க இவங்க ஃபுல் ப்ளூம் பார்க்கணுன்னு அவ்வளோ ஒரு ஆசைங்க. இந்த மொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்கங்க. மொட்டு பார்க்கும்போதே உண்மையிலேயே இதெல்லாம் நிறைய பேர் சேல் கேட்பாங்க, எனக்கு கொடுக்க மனசே வராது. ஏன்னா நம்ம வீட்டில் இப்படி பூ பூத்து ஃபுல்லாக அழகு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஃபுல் ப்ளூம் இந்த பாருங்க, இப்போவே பாருங்க பிங்க் காட்டன், அவ்வளோ ஒரு பிங்க் கலர், ஒரு மாதிரி பேபி பிங்க் லைனில் ஒரு மாதிரி ஒயிட் கலர் லைன் வந்த மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருப்பாங்க. ஃபுல்லாக அவ்வளவும் சீடு தாங்க. பூ ஒவ்வொன்றும் சீடு தான் நம்மளுக்கு.
நம்மளுடைய அரேபிக்கம் அழகாக சீடு வச்சுருக்காங்க பாருங்க. அரேபிக்கம் சூப்பராக சீடு வச்சுருக்காங்க. நல்லா அழகு சீடு, சூப்பராக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயில் பயங்கரமாக வெயில் கொளுத்தடிக்குது. அரேபிக்கம் பாருங்க, சூப்பராக சீடு இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு மூன்றையிலேருந்து ஒரு நாலு வருஷத்து பிளான்ட் இது. இந்த வருஷம் ஆனால் நிறைய பூ பூத்தாங்கங்க. நிறைய பூ பூத்து முடிச்சு அழகாக சூப்பராக. இது வந்து ஓப்பன் பாலினேஷன், நம்மளுக்கு ஹேண்ட் பாலினேஷன்லாம் நம்மளுக்கு தெரியாது. அவங்களா சூப்பராக சீட் பாட் வச்சுருக்காங்க பாருங்க. நான் இவங்கள தான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இந்த தடவை இவங்க சீட் வைப்பாங்களான்னு சொல்லிட்டு. இது ஒரு டிஹெச்ஏ வெரைட்டி, ரொம்ப ரொம்ப ஸ்லோ க்ரோத். ஆனால் ஒன்ஸ் இவங்க வளர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்படி ஒரு ப்ளூம் கொடுக்குறாங்க, சான்ஸே இல்லை. இந்த சீசன்லாம் வந்து செம்ம ப்ளூம் கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்சுட்டு இப்போ அடுத்து துளிர் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து துளிர் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த துளிர்லேயும் இப்போ அடுத்தது பூ பூக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இவங்க சீடு வச்சா கூட அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. செம்மையாக சீடு வச்சுனா சூப்பராக சந்தோஷமா இருக்கும். இவங்களாம் ரீபாட் பண்ணி அழகாக ஒயிட் ஹவுஸ் அழகாக துளிர் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மழையில் இப்போ பெஞ்ச மழையில நம்மளுடைய ரெயின் லில்லி என்னென்னலாம் பூக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. பூக்குறாங்களா பூக்கலையான்னு எனக்கு தெரியல. ஒரு முட்டை பார்த்தாச்சு. சரி பாப்பா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய சுவாசிக்கம் அழகு சுவாசிக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் நம்ம வெயிலில் இருந்தாச்சு. இவங்க நம்ம சீட் போட்டு வளர்த்த ரெயின் லில்லி சூப்பராக அழகாக ஒரு ப்ளூம் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. Happy gardening, happy gardening. என்னுடைய லைவ்ல வந்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Happy gardening. ஒரு சூப்பரான கிராஃப்டட். எனக்கு இந்த கிராஃப்டடும் அதுவும் சேமும் ஒரே மாதிரியான்னு எனக்கு தோணுது. இந்த தடவை கொஞ்சம் எல்லா பூவும் பூத்த பிறகு தான் நான் வாங்கணும்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு திருப்பி வாங்கினதே அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வாங்கிடணுன்ட்டு எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சரி வாங்கி லாஸ்ட் சீசனில் வாங்கி வச்சதெல்லாம் கொஞ்சம் பூக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். Happy gardening friends, bye.